பாடல் 7. மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன். உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள் ஐயா என ஓங்கி ஆழ்ந்து அகன்ற நுண்ணியனே. பொருள்: உன்னுடைய தங்கத் திருவடிகளைக் கண்டு இன்று உண்மையாகவே வீடு பேறடைந்தேன். நான் உய்யும் பொருட்டு எனது உள்ளத்துள் ஓமெனும் ஒளியாய் எழுந்த உண்மை பொருளே, காளையை ஓட்டி வருபவனே, வேதங்கள் ஐயா என பெரிதும் வியந்து கூறி ஆழமாகவும் பல பல தன்மைகளை பெருக்கி ஆராய்ந்தும் காண முயலுகின்ற மிகச்சிறிய பொருளுமாக இருப்பவனே. பாடல் 8. வெய்யாய் தனியாய் இயமானனாம் விமலா பொய்யாயின எல்லாம் போய் அகல வந்தருளி மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே, எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே, அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே. பொருள்: வெப்பமாக சுடுகின்றவரும் குளுமையாக இருக்கின்றவரும் நீரே, என் உரிமையாளனாக உள்ள மாசற்றவனே, பொய்மைகளெல்லாம் அகலும் வண்ணம் வந்து அருள் செய்து உண்மை அறிவாக ஒளிவிடும் மெய்ச்சுடரே, எந்த அறிவும் இல்லாத எனக்கும் இன்பமாம் பெருமானே, அறிவின்மையை போக்கும் நல்லறிவே. பாடல் 9. ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்துலகும் ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய் போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின்தொழும்பின் நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே, மாற்றம் மனம் கழிய நின்ற மறையோனே. பொருள்: தோற்றம் குறித்த வயது முடிவு இல்லாதவனே, நீ உலகங்களையெல்லாம் தோற்றுவிக்கின்றாய், தொடர்ந்து இருக்கச் செய்கின்றாய், அழிக்கின்றாய், அருள் தந்து உய்யக் கொள்கின்றாய், உயிர்களை மாயைக்குள் போக்குவாய், நீ என்னை உன்னுடைய அடியார் கூட்டத்தில் புக வைப்பாய். மனத்தினும் உண்மையான பொருளே, வெகு தொலைவாகியும் மிக அருகில் இருப்பவனே, சொல்லிற்கும் சிந்தனைக்கும் எட்டாது நிற்கும் மறை நாயகனே. பாடல் 10. கறந்தபால் கண்ணலோடு நெய் கலந்தாற் போல சிறந்த அடியார் சிந்தனையுள் தேனூறி நின்று பிறந்த பிறப்பறுக்கும் எங்கள் பெருமான் நிறங்கள் ஓரைந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த மறைந்திருந்தாய் எம்பெருமான். பொருள்: அப்போது கறந்த பாலோடு கரும்பின் சாறும் நெய்யும் கலந்தால் எவ்வாறு இனிக்குமோ அவ்வாறு சிறந்து அடியவர்கள் மனதில் தேன் ஊற்றெடுத்தாற் போல நின்று இப்பிறவியை முற்று பெறச் செய்யும் எங்களுடைய பெருமானே, ஐந்நிறமும் நீயே ஆனாய், வானவர்கள் போற்றி நிற்க அவர்களுக்கு அரியவனாக மறைந்திருந்தாய் எம்பெருமானே.
பாடல் 11. வல்வினையேன் தன்னை மறைந்திட மூடிய மாய இருளை அறம்பாவம் என்னும் அருங்கயிற்றால் கட்டி புறந்தோல் போர்த்து எங்கும் புழு அழுக்கு மூடி மலம் சோறும் 9 வாயில் குடிலை மலங்க புலனைந்தும் வஞ்சனையை செய்ய. பொருள்: கொடிய வினையில் சிக்கொண்டிருக்கும் என்னை மறைத்து மூடிய மாயையாகிய இருளினை செய்யத்தகுந்தது செய்யத்தகாதது என்னும் விதிகளால் கட்டி மேலே ஒரு தோலும் சுற்றி கெட்டுப்போவதாகவும் அழுக்கினை உடையதாகவும் உள்ள திசுக்கள் நிறைந்த மலத்தினை வெளியேற்றும் 9 துளைகள் உள்ள வீடான இவ்வுடலை வைத்துக்கொண்டு மயங்கி நிற்க 5 புலன்களும் ஏமாற்ற. பாடல் 12. விளங்கும் மனத்தால் விமலா உனக்கு கலந்த அன்பாகி கசிந்து உள்ளுருகும் நலம்தான் இல்லாத சிறியேற்கு நல்கி நிலம் தன்மேல் வந்து அருளி நீள்கழல்கள் காட்டி ஞாயிற்கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயா ஆன தத்துவனே. பொருள்: ஒருமைப்படாமல் சிதறுகின்ற சிந்தனைகளை உடைய மனத்தால் மாசிலாதவனே, உன்னிடம் கலந்து நிற்கின்ற அன்பு நிறைந்து அந்நிறைவால் கசிந்தும் உள்ளம் உருகி நிற்கின்ற நல்ல தன்மை இல்லாத சிறுமை உடையவனாகிய எனக்கும் அருள் செய்து இந்த உலகில் உணரத்தக்க வண்ணம் கருணையால் வந்து உன்னுடைய நீண்டு அழகிய கழல் அணிந்த திருவடிகள் காட்டி நாயினும் கேவலமான நிலையில் கிடந்த அடியேனுக்கு பெற்ற தாயினும் அதிகமான அன்பு உடையவனான தத்துவப் பொருளே. பாடல் 13. மாசற்ற சோதி மலர்ந்த மலர்ச்சுடரே தேசனே தேனார் அமுதே சிவபுரனே பாசமாம் பற்றறுத்து பாரிக்கும் ஆரியனே நேச அருள் புரிந்து நெஞ்சில் வஞ்சம் கெட பேராது நின்ற பெருங்கருணை பேராரே. பொருள்: குற்றமற்ற தூய ஒளி மலர்கின்ற மலர் போன்று இனிய சுடரே, ஒளி உருவினனே, தேன் நிறைந்த அமுதமே, சிவபுரத்தை உடையவனே, பாசமாகிய கட்டினை அறுத்து திருவருள் புரியும் அறிவிற் சிறந்தோனே, இனிய அறக்கருணை புரிந்து அதனால் என்னுடைய நெஞ்சில் வஞ்சனை ஒழிய என் உள்ளம் நீங்காது நின்று பெருங்கருணை பெருக்கெடுக்கும் பெருவெள்ளமே. பாடல் 14. ஆர அமுதே அளவிலா பெம்மானே ஓராதார் உள்ளத்துள் ஒளிக்கும் ஒளியானே நீராய் உருக்கி என் ஆருயிராய் நின்றானே இன்பமும் துன்பமும் இல்லானே உள்ளானே. பொருள்: தெவிட்டாத அமுதமே, அளவுகள் கடந்து நிற்கின்ற பெருமானே, ஆர்வம் முயற்சி இல்லாதவர் உள்ளத்தில் வெளிப்பாடின்றி மறைந்திருக்கும் ஒளியானே, நீரென உருகச் செய்து என்னுடைய இன்னுயிராய் நிற்பவனே, இன்ப துன்பங்களுக்கு அப்பாற்பட்டவனே, உள் நிற்பவனே. பாடல் 15. அன்பருக்கு அன்பனே யாவையுமாய் அல்லையுமாய் ஜோதியனே துன்னீருளே தோன்றா பெருமையனே ஆதியனே அந்தம் நடுவாகி அல்லானே ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்த பெருமானே, கூர்த்த மெய்ஞானத்தால் கொண்டு உணர்வார் தம் கருத்தின் நோக்கரிய நோக்கே நுணுக்கரிய நுண்ணுணர்வே. பொருள்: அன்பினால் தன்னை தொழும் அடியார்களுக்கு அன்பே உருவாயவனே, எல்லாமும் தானே ஆகி எதுவும் தானாக இல்லாது இருக்கின்றவனே, சுடகுரு கொண்டவனே, அடர்ந்த இருளாகவும் இருப்பவனே, பிறப்பு என்பதே இல்லாத பெருமை உடையவனே, முதலாக இருப்பவனே, இறுதியாகவும் இடைப்பட்ட நிலையாகவும் ஆகி இத்தத்துவங்களெல்லாம் கடந்தவனே, காந்தம் போல் என்னை ஈர்த்து என்னை ஆளாக அடியவனாக கொண்டு அருளிய என் தந்தைக்கும் தலைவனே, உன்னை தமது கூர்மையான மெய்யறிவின் துணையாக உணர்கின்ற பெரியோர்களுடைய சிந்தையின் பார்வை வியத்தகு உரிய பார்வை, அவர்களுடைய ஆராயும் திறம் வியத்தற்குரிய ஆய்வுணர்வே. பாடல் 16. போக்கும் வரவும் புணர்வும் விழா புண்ணியனே, காக்கும் என் காவலனே, காண்பரிய பேரொளியே, ஆற்றின்ப வெள்ளமே, அத்தா மிக்காய் நின்ற தோற்றச் சுடரொளியாய் சொல்லாத நுண்ணுணர்வாய். பொருள்: நீக்குவதும் புதிதாக வருவதும் கலப்பதும் இல்லாத புண்ணிய மூர்த்தியே, என்னை காக்கின்ற காவல் தெய்வமே, காண்பதற்கரியதாக ஒளிமிகுந்து இருப்பவனே, தொடர்ச்சியாகவும் முறையாகவும் வருகின்ற இன்ப வெள்ளமே, தந்தையே, மிகுதியாக நின்ற ஒளி வீசும் சுடரான தோற்றத்தினாய் சொல்லப்படாத பூடகமான நுண்ணுணர்வாக இருந்து. பாடல் 17. மாற்றமாம் வையகத்தின் வெவ்வேறே வந்து அறிவாம் தேற்றனே தேற்ற தெளிவே, என் சிந்தனை உள் ஊற்றான உன்னார் அமுதே உடையானே, வேற்று விகார விடக்கு உடம்பின் உள்கிடப்ப ஆற்றேன் எம் ஐயா அரணே ஓ என்று என்று. பொருள்: இவ்வுலகில் பல்வேறு விதங்களில் கூறப்பட்டு மெய்யறிவாக ஆகும் ஆய்வின் இறுதியில் சாராக தேரும் மெய்யறிவாக ஆகும் தேற்றமே, அந்த தேற்றத்தின் பயனான தெளிவே, என்னுடைய சிந்தனையுள் உண்பதற்கு மிகவும் அரியதும் விரும்பத்தக்கதுமான அமுத ஊற்றே, என்னை உடைமையாக ஆள்பவனே, பல்வேறு விகாரங்களை உடைய ஊனால் ஆன இவ்வுடம்பின் உள்ளே கட்டுண்டு கிடக்க இயலவில்லை எம் தலைவா அரணே ஓ என்று பலவாறு போற்றி புகழ்ந்திருந்து பொய்கட்டு மெய்யானார் மீட்டு இங்கு வந்து வினைப்பிறவி சாராமே, கள்ளப்புலக்குறும்பை கட்டளிக்க வல்லானே, நல்லிருளில் நட்டம் பயின்றாடும் நாதனே, தில்லை உள் கூத்தனே, தென்பாண்டி நாட்டானே. பொருள்: போற்றுதல்கள் செய்து புகழ்கூறி தம்முடைய பொய்கள் ஒழிய உண்மையே ஆன அடியவர்கள் மீண்டும் இவ்வுலகுக்கு வந்து வினை நிறைந்த இப்பிறவியில் சிக்குறாது மாயையாய் ஆன இவ்வுடலில் கட்டுமானத்தை அளிக்க வல்லானே, வேறு எதுவும் அற்றதாகிய இருளில் கூத்தாடுகின்ற நாதனே, தில்லை என்னும் சிதம்பரத்தில் ஆடுபவனே, தென்பாண்டி நாட்டை உடையவனே.